அம்மா அவர்கள் காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த கழகத்தின் மூத்த நிர்வாகி அப்பா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருக்கிறார் ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிற கட்சியை இழுத்து மூடிட்டு ஊத்தி மூடிட்டு அது மாதிரி ஏன்னா புரட்சி தலைவர் எழுபத்தி ரெண்டு அந்த ஏக்கம் கண்டது கருணாநிதி அப்பொழுது முதலமைச்சராக இருந்த கருணாநிதி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டும் என்பதற்காக எத்தனையோ பாடுபட்டவர் அண்ணா அவர்கள் அவரை இதே கடை என்று அழைக்கின்ற அளவிற்கு புரட்சி தலைவரால் அவரது உழைப்பால் அந்த இயக்கம் அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தது அவர்களின் மறைவுக்கு பிறகு கலைஞர் அவர்கள் தான் முதலமைச்சராக வேண்டும் என்று புரட்சி தலைவர் தான் அன்றைக்கு முதல்வரானார் என்பது பழைய வரலாறு எ ஒன்று தேர்தலில் புரட்சி தலைவர் ஆதரவு இருந்த காரணத்தினால்தான் கருணாநிதி அவர்கள் மீண்டும் ஒருவரானார் ஆனால் அந்த புரட்சி தலைவரை பொதுக்குழு என்ற பெயர்ல ஒரு நானூறு ஐநூறு பேர் தான் இருப்பாங்க அது போல அப்ப மாவட்டங்களே கம்மி தானே இப்பதானே வேலூர் மாவட்டம் பலதா பிரிக்கிற ஒரு இருபது மாவட்ட செயலாளர்கள் வைத்துக் கொண்டு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேரை கையில வைத்துக் கொண்டு ஆளும் அதிகாரம் ஆட்சி அதிகாரம் இருந்ததுனால புரட்சி தலைவரை கட்சியை விட்டு நிற்கிறார்கள் அந்த வழி தன்னை இப்படி அவமானப்படுத்தி விட்டார்களே என்ற அந்த வழியின் காரணமாக உருவானதுதான் அண்ணா அண்ணா பெயர்ல அப்பொழுது தனக்கு ஏற்பட்ட அனுபவம் வருங்காலத்தில் எந்த ஒரு தலைவருக்கும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் பொதுச் செயலாளர் அனைத்து அடிப்படை உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு சிறப்பு விதியை இது எந்த காலத்திலையும் மாற்றக்கூடாது என்கிற பயிலாக உருவாக்கினார் ஆனா அதையெல்லாம் இன்றைக்கு தயார் விட்டு அந்த அடிப்படை விதியையே தயார் விட்டு செப்டம்பர் பன்னெண்டு ஆயிரத்தி இரண்டாயிரத்தி பதினேழுல பொதுக்குழு தான் வந்து ஒருங்கிணைப்பாளரையும் இணை ஒருங்கிணைப்பாக தேர்ந்தெடுக்கிற அறிவித்தவர் பழனிசாமி அப்புறம் தானே தன்னை பொதுச்சேராக அறிவித்துக் கொண்டு ஒரு தெரிய அன்றைக்கு நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் எவ்வளவு அமளி தூமலி நண்பர் பன்னீர்செல்வம் போன்றவர்கள் பாட்டில் வீச்சு சோலா பாட்டில் வீச்சு ஒரு அது ஒரு ரவுடிகள் கூட்டம் போல் நடத்தி தன்னை பொதுச்சேராக அறிவித்துக் கொண்டார் இப்போது புதிய பயிலா என்னன்னா எந்த தொண்டரும் யார் வேண்டுமானாலும் பொதுச்சேரால் தேர்தலில் போட்டியிடலாம் என்பதை மாற்றிவிட்டு பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியிலும் பத்து மாவட்ட செயலாளர் வலிமொழியிலும் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுவது ஏற்கனவே ஐந்து ஆண்டுகளாவது தலைமை கழக நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் புரட்சி தலைவர் உருவாக்கிய அந்த விதியை துணி தோண்டி போய்த்து விட்டு இன்றைக்கு இடிஎமிக்க உருவாக்கியிருக்க எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் இவர் அண்ணா திராவிட முன்னேற்ற விழாவை பத்தி படம் எழுதுவது போல இருக்கு இவர் கலைகளை செடி துரோகம் என்கிற நச்சு செடி பழனிசாமி புரட்சி தலைவர் ஆயிருந்த இயக்கத்தை குளிதோண்டி பதித்து விட்டு இன்றைக்கு தானே தனக்கு அந்த இரண்டாயிரம் பொதுக்குழு உறுப்பினர்களையும் மாவட்ட செயலாளர்கள் ஆட்சி அதிகாரத்தின் பலாபலன்களை காட்டி கையில் வைத்திருப்பவர் புரட்சித்தலைவர்கள் கண்டெடுத்த வெற்றி சின்னத்தை கையில வைத்துக் கொண்டு ஒரு விசெடியாக அந்த இயக்கத்தை அழித்துக் கொண்டிருக்கிற பழனிசாமி மனம் எழுதுவது உண்மையிலேயே சிரிப்பு தான் வருகிறது அதே மாதிரி நாங்க அதிமுக கட்சியே இப்ப இல்லைங்க இருபத்தி இருக்கிறது எடப்பாடி முன்னேற்ற கழகம் இந்த அம்மாவுடைய அம்மாவர்கள் கட்டிக்காத்த புரட்சி தலைவர் உருவாக்கிய பிறகுதான் புத்துணர் பெறும் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் அன்றைக்கு ஒன்றிணைந்து புத்துயிர் கொடுப்போம் இந்த தேர்தல் முடிவுகள் வரப்போகின்ற தேர்தல் முடிவுகள் துரோகம் என்கிற சிந்தனையே வருங்காலத்தில் ஒரு அரசியல் பாதிக்கு இருக்கக்கூடாது என்பதை உலகத்திற்கு உணர்த்துகின்ற விதமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் துரோகத்தை எதிர்த்து உருவாக்கப்பட்ட இயக்கம் தமிழ்நாட்டு மக்களின் துறையோடு துரோகத்தை வீழ்த்துவோம் அதுதான் புரட்சி தலைவர் ஆரம்பித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொடக்க விழா அன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள் புரட்சி தலைவரின் தொண்டர்கள் அவர் காலத்திலிருந்து இருக்கிறவங்க நாங்கள் எல்லாம் சொல்கின்ற செய்தி உண்மையான அதிமுகவை அழைத்துவிட்ட எடப்பாடிக்கு இந்த தேர்தலிலே பாடம் புகட்டி மீண்டும் புரட்சி தலைவர் கட்ட அம்மா அவர்கள் கட்டிக்காத்த இயக்கத்தை புத்துயிர் பெற செய்வோம் என்பதுதான் இந்த கட்சி தொடக்க அன்றைக்கு நான் கோழிங்கரில் இருந்து சொல்கின்ற செய்தி துரோகத்தை வீழ்த்துவதற்காக இந்த தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகின்ற கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்க போகிறது எங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்க இது ஏதோ அதிக நம்பிக்கையில் சொல்லல நடக்க போவதை எட்டு ஆண்டுகளாக உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் என்னோடு பயணிப்பவர்கள் ஏற்ற சபதத்தை நிறைவேற்ற போகின்ற தேர்தலாக இருபத்தி ஆறு சட்டமன்ற இருக்க போகிறது அந்த வெற்றி சோளிங்கர் தொகுதியில எனது அன்பு தம்பி பார்த்திபன் அவர்களால் சட்டமன்ற உறுப்பினராக இந்த தொகுதி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அம்மாவின் வேட்பாளர் போட்டியிட்ட பார்த்திபன் சட்டமன்ற உறுப்பினர் பதவி அந்த இளம் வயதில பழனிச்சாமி முதல்வராக இருந்த போது ஆட்சி அதிகாரத்தின் பலன்கள் எவ்வளவோ இருந்தும் தூக்கி எறிந்துவிட்டு உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் ஏற்கின்ற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் என்கிற உணர்வோடு அந்த இயக்கத்தை இந்த பகுதியிலே வழிநடத்தி வருகிறார் அவரின் வெற்றி

மண்டியிட்டு வந்து பதவி பெற்ற துரோகத்தை இந்த தேர்தலில் வீழ்த்துவதுதான் எங்களது ஒரே கடந்த காலங்களில் இருந்த ஆட்சிகளின் கடன் சுமை இப்பொழுது இப்பொழுது இருக்கிற ஆட்சியாளர்கள் வட்டி ஆட்சியாளர்களும் வாங்கிய கடன்கள் எல்லாம் ஆட்சியாளர்கள் அந்த வட்டியை கட்ட வேண்டியிருக்கும் வேண்டிய மூன்று லட்சம் கோடியாக இருந்தது ஐந்து லட்சம் கோடி கடனாக உயர்ந்திருக்கிறது அதாவது உண்மையிலேயே இந்தியா ஒரு வளர்கின்ற நாடு தமிழ்நாடு வளர்ச்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்ற நாடு இங்கே இன்னும் பொருளாதாரியாக பின்தங்கிய மக்கள் வாழ்கின்ற தமிழ்நாட்டில் அவர்களின் முன்னேற்றத்திற்காக அடிப்படையான சில இலவச திட்டங்களை அரசாங்கம் செயல்படுத்த வேண்டியது ஒரு சரியான முடிவு ஆனால் இலவசங்களையே சாப்பாட்டில் வந்து ஊருகா ஓரமா இருக்கணும் ஊருகாவே சாப்பாடை சாப்பிட முடியாது அதுபோல சமுதாயத்தில் பின்தங்கிய பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களுக்கான இலவச திட்டங்களை அரசாங்கம் செயல்படுத்துவது இப்ப கல்வியில் வேலை எளிய மாணவர்களுக்காக படிப்புல அது போல அவர்களுக்கு உதவி வழங்குவது அதுபோல சுகாதாரத்துறையில அடித்தட்டு மக்களுக்கு திட்டங்களை வழங்குவது உணவுக்கான ரேஷன் அரிசி போன்றவங்களை நியாயமான விலையில வழங்குவது போன்ற அடிப்படை வசதிகளை அடித்தட்டு மக்களுக்காக வழங்குவது ஒரு அரசாங்கத்தின் கடமை அதே நேரத்தில் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு ஜனரிசகமான வாக்குறுதிகளை அறிவித்து அதன் மூலம் தமிழ்நாட்டை கடன் சுமையில உருவாக்குவதை அரசியல் கட்சிகளும் அதை மாற்ற வேண்டும் பொதுமக்களும் அதை உணர்ந்து தங்களுக்கு இலவசமாக அறிவிக்கப்படுகின்ற தேவையில்லாத திட்டங்கள் நமது வரிப்பணத்திலே அவர்கள் செலவு செய்து அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக எந்த ஒரு கட்சியும் அறிவிக்கின்ற திட்டங்களை அவர்கள் புறந்தள்ள வேண்டும் ஏனென்றால் வருங்கால சமுதாயத்தின் வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் அது சரியானது அல்ல என்பதை உணர வேண்டும் அரசியல் கட்சிகளும் வர்ற தேர்தலில் பூரா வீட்டு நைய எங்க அண்ணன் பொண்டாடி கைய இன்னும் ஊர்ல ஒரு புறமொழி சொல்ற மாதிரி வரிப்புல கடைச்சேகா இருந்து வரிப்புல யாருக்கு உடைகிற மாதிரி தேர்தல் வாக்குறுதிகளை எல்லாம் அறிவித்து விட்டு நிறைவேற்ற முடியாமல் இப்ப முடிப்பு நீங்க நிக்கிறாங்களே இன்றைக்கு கூட என்ன காஞ்சிபுரத்துல கேட்டாங்க இதுவரை ஆயிரம் ரூபாய் வழங்கப்படாத குடும்ப தலைவர்களுக்கு எல்லாம் கொடுப்போட தேர்தல் வாக்குறுதியில் அவங்க அறிவிச்சதே ஆயிரம் ரூபாய் எல்லா குடும்ப தலைவர்களுக்கு அறிவிக்கப்படும் அதே பிற்காலத்துல என்ன சொல்றாங்க அதுக்கு தகுதி அனுப்பி எல்லாம் வச்சு இப்ப தேர்தல் நெருங்கினதோ ஆட்சியாளர்கள் அதையெல்லாம் பாத்துறாங்க இது போல அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மின்சாரத்துறை ஊழியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு மாணவர்களுக்கு கடன் தள்ளுபடி நெசவாளர்களுக்கான தேர்தல் வாக்குறுதிகள் இன்னும் சொல்ல போனா மாற்றுத்திறனாளிக்கான தேர்தல் வாக்குறுதிகள் இதெல்லாம் பல அறிவிப்புகளை தேர்தல் முன்பு இந்த திமுக அரசாங்கம் அறிவித்தார்கள் அவற்றையெல்லாம் நிறைவேற்றினால்தான் இந்த தேர்தலிலே அவர்கள் தைரியமாக மக்களை சந்திக்க முடியும் அதுதான் உண்மை ஏதோ ஓரிரு வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டு மக்களை ஏமாற்றி விடலாம் என்று திமுக அரசு நினைக்கக்கூடாது அறிவித்த அனைத்து வாக்குறுதிகளையும் நான் பட்டியலிட்ட அனைத்து தரப்பு மக்களின் போராட்டங்களுக்கும் வழி கிடைக்கின்ற போது வழி கிடைக்கின்ற விதத்தில் அறிவித்த ஐநூத்தி பத்து தேர்தல் வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்ற வேண்டும் தூய்மை பணிபாளர்களை பாயுள்ளத்தோடு இந்த அரசாங்கம் கையாள வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு

சரியாக நிறைவேற்றி தர வேண்டும் அதை மக்கள் உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள் கடுமையான சட்டங்கள் மூலம் அவர்கள் கிட்னி திருடர்களை தண்டனைப்பட்டு தர வேண்டும் என்பதுதான் தான் அதான் எங்களது நிலைப்பாடு

அங்கு நடந்ததெல்லாம் நமது இயக்க தொண்டர்கள் மூலம் நிர்வாகிகள் பொதுமக்கள் விபத்துக்கான காரணம் என்ன என்பதை கண்டறிய வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் நீதி அரச தலைமையில சிபிஐ போட்டிருக்காங்க அதை விசாரித்து உண்மையினரை தெரிய வரும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு அதில் சதி இருப்பதாக இங்கு யாரும் கருதவில்லை சில அரசியல் கட்சிகள் அதை அரசியலுக்காக சொல்கிறார்கள் அதே நேரத்தில் காவல்துறை மீதும் நாம் குற்றம் சொல்ல முடியாது என்கிற எண்ணம் தான் அந்த பகுதி மக்கள் மத்தியிலே இருக்கிறது நாங்கள் எங்கள் நிர்வாகிகள் மூலம் மற்றும் நண்பர்கள் மூலம் தெரிந்து கொள்வது இதை நான் அரசியலாக பார்க்கவில்லை நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் விசாரணையின்படி உண்மை வெளிவந்தால் எல்லோருக்கும் நிம்மதி கிடைக்கும் அந்த நாற்பத்தி ஒன்பது உயிர்களை இழந்த குடும்பங்களும் அவர்களுக்கும் உண்மை தெரிய வரும்